வேல் பளபளக்க பச்சை மயில் சரகடிக்க வராரே கந்தன் வராரே வராரே முருகன் வராரே.
வெற்றி வேல் பளபளக்க பச்சை மயில் சிறகடிக்க வாராரே முருகன் வாராரே வாராரே கந்தன் வாராரே.
ஒரே வெற்றி வேல் பளபளக்க பச்சை மயில் சிறகடிக்க வராரே கந்தன் வராரே வராரே முருகன் வராரே.
வெற்றி வேல் பளபளக்க பச்சை மயில் சிறகடிக்க வாராரே முருகன் வாராரே வாராரே கந்தன் வாராரே.
அப்படியே ஆதிசக்தி அருள் பெற்ற சக்தி வேலை கொண்டுகிட்டு ஆனந்தமாய் பாட்டு பாடும் பக்தர்களை பார்ப்பதற்கு வராரே கந்தன் வராரே வராரே முருகன் வராரே.
வெற்றி வேல் பளபளக்க பச்சை மயில் சிறகடிக்க வாராரே முருகன் வாராரே வாராரே கந்தன் வாராரே.
சூரனை வதம் செய்த சுப்பிரமணிய வேலனவர் சோதனைகள் நீக்கிடவே சாதனைகள் புரிந்திடவே வாராரே கந்தன் வாராரே வாராரே முருகன் வாராரே.
வெற்றி வேல் பளபளக்க பச்சை மயில் சிறகடிக்க வாராரே முருகன் வாராரே வாராரே கந்தன் வாராரே.
ஏ தென்பொதிகை மலைதனையாம் தோரணமலை மீதினிலே வெற்றி வேலை கைப்பிடித்து வாராரே முருகன் வாராரே வாராரே வேலன் வாராரே.
வெற்றி வேல் பளபளக்க பச்சை மயில் சிறகடிக்க வாராரே முருகன் வாராரே வாராரே கந்தன் வாராரே.
அப்படியே கோதானம் செய்து விட்டால் குலபாவம் தீரும் என்று பசுக்களையே தானம் செய்யும் பக்தர்களை காத்திடவே வராரே கந்தன் வாராரே வாராரே முருகன் வாராரே.
வெற்றி வேல் பளபளக்க பச்சை மயில் சிறகடிக்க வாராரே முருகன் வாராரே வாராரே கந்தன் வாராரே.